ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ வந்து ரிசல்ட் வந்துட்டு அதுக்கப்புறம் சர்டிஃபிகேட் வெரிஃபிகேஷனுக்கும் லிஸ்ட்டு வந்து அனுப்பிட்டாங்க. ஸோ இதில் வந்து பார்த்திங்க அப்படின்னா பாதிக்கப்படுறது யார் அப்படின்னா இந்த பார்டரில் பாஸ் ஆகியிருப்பாங்கள்ல, ஸோ என்னைய மாதிரி அவங்க தான். ரொம்ப மனசு கஷ்டமாக இருக்குது. ஸோ ஏன்னா போன வாட்டி வேக்கன்சி வந்து 9000 கிட்ட இருந்துச்சு. போன வாட்டியை விட ரேங்க் வந்து முன்னாடி எடுத்தோம். இந்த வாட்டி வந்து கிடைக்காது அப்படிங்கும்போது ரொம்ப ஏற்றுக்க முடியல. இப்போ வந்து பார்த்திங்க அப்படின்னா மூவ் ஆன் ஆகிடலாம், அடுத்த வருஷம் பார்த்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு. ஆனால் அதுக்கு நம்ம ஒரு வருஷம் ஃபீல் பண்ணணும். ஸோ இதில் பாஸ் ஆகியும் கிடைக்கலையே, வேக்கன்சி இன்க்ரீஸ் பண்ணியிருந்தால் கிடச்சிருக்குமே அப்படிங்கிற ஒரு மைண்டு தான் வந்துகிட்டே இருக்குது. ஏன்னா நம்மளுக்கு வந்து இந்த கொஷினில் வந்து ரொம்ப டஃப்பு, அதை கிளியர் பண்ணுறதே ரொம்ப கஷ்டம். அதுலேயும் ஓரளவு நீட்டான ஸ்கோர் தான் எடுத்து வேக்கன்சினால் போஸ்டிங் இல்லை அப்படிங்கிறது தான் ஏற்றுக்கவே முடியலை. ஸோ எவ்வளோ தான் நம்ம சமாதானப்படுத்தினாலும் அதில் இருந்து வெளியில் வரவே முடியலை. அதான் நமக்கு கைக்கு எட்டுனது வாய்க்கு எட்டலை அப்படின்னு சொல்லுவோம்ல, அதே மாதிரி தான் இருக்குது. ஸோ வெரிஃபிகேஷன் லிஸ்ட்டில் நம்பர் வந்தும் நம்மளுக்கு வந்து போஸ்டிங் கிடைக்கிறது டவுட்டாக இருக்கே அப்படின்னு சொல்லிட்டு தான் அதை வந்து ஏற்றுக்கவே முடிய மாட்டேங்குது. கொஞ்சம் இன்க்ரீஸ் பண்ணுவாங்க அப்படிங்கிற ஒரு நம்பிக்கை இருந்துச்சு. ஆனால் வெரிஃபிகேஷன் லிஸ்ட்டு விடுறதுக்கு முன்னாடியே இன்க்ரீஸ் பண்ணியிருக்கணும். அப்படி இருந்தால் ஒரு கான்ஃபிடென்ட் வந்திருக்கும். இனிமேல் வந்து இன்க்ரீஸ் பண்ணுறதுக்கு வாய்ப்பே கிடையாது. ஏன்னா இந்த வாட்டி டிஎன்பிஎஸ்சி பண்ணுறது எல்லாமே அப்படி தான் இருந்தது. எக்ஸாம் நடத்துனது, கொஸ்டின் பேப்பர், அதுக்கப்புறம் ஆன்சர் கீ அப்படி பார்த்திங்க அப்படின்னா எல்லாமே ஒரு ஒரு நெகட்டிவ் தான் அவங்க மேலே வர மாதிரி இருந்துச்சு. ஸோ இதுவும் அப்படி தான் இருக்குது. ஏன் இப்படி பண்ணுறாங்கன்னே தெரில. யாருமே அதுக்கு எதிராக இது பண்ணால் கூட அதை வந்து அவங்க ரெஸ்பான்ஸ் பண்ண மாட்டேங்காங்க. அவங்க வந்து ரொம்ப இதாக தான் இருக்கிறாங்க. ஸோ இதே மாதிரி தான் நிறைய பேர் இருக்காங்க. நான் ஒரு போஸ்ட்டு போட்டிருந்தேன், ஸோ கிளியர் ஆகிட்டு, ஆனால் வந்து ஃபெயில் ஆகிட்டேன் அப்படி சொல்லிட்டு. நம்மளுக்கு ஜஸ்ட்டு வந்து ஒரு மார்க்கில் போகிறதோட வலி வந்து மற்ற இப்போ ஸ்கூலில் படிக்கிறோம், காலேஜில் படிக்கிறோம் அப்படின்னா கூட இந்த எக்ஸாம் இல்லைன்னா அடுத்த எக்ஸாம் அப்படி சொல்லிட்டு கேஷுவலாக போயிட்டே இருக்கலாம். ஆனால் இது வந்து ஒருத்தவங்களோட லைஃப்பில் அடுத்த வருஷம் என்ன நடக்கும்னே தெரியாது. வேக்கன்சி இதை விட கம்மியாச்சு அப்படின்னா நம்மளுக்கு அந்த வாய்ப்பும் போயிடும். ஸோ ஒரு தடவை மிஸ் ஆகிற வாய்ப்பு வந்து அடுத்த தடவை அதே மாதிரி வருமா அப்படின்னு சொல்லிட்டு தெரியாது. ஸோ அதனால் நிறைய பேருக்கு இதே நிலமை தான். ஓரளவு ஒரு 7000 8000 இருந்து நம்ம மிஸ் பண்ணால் கூட பெரிய அளவில் வலிக்காது. ஏன்னா நம்ம கட் ஆஃப் வந்து அந்தளவுக்கு எடுக்கலை அப்படி சொல்லிட்டு. இது க்ளோஸாக இருந்துட்டு வேக்கன்சி இல்லாததுனால நம்மளால் பாஸ் ஆக முடியலையே அப்படிங்கிறத தான் ஏற்றுக்கவே முடியலை. ஸோ யார் சொன்னால் டிஎன்பிஎஸ்சி கேட்பாங்க அப்படின்னு சொல்லிட்டு தெரில. இப்போ நிறையா அகாடமியில் பார்த்தீங்க அப்படின்னா குரூப் 4 கஷ்டம் கஷ்டம்னு பேசுனாங்க. அதுக்கப்புறம் எக்ஸாமை வந்து தள்ளி வைக்கணும், மாற்றி வைக்கணும் அப்படிலாம் பேசினாங்க. ஆனால் வேக்கன்சியை பற்றி யாருமே பேச மாட்டேங்காங்க. இப்போ அடுத்து எல்லாருமே வந்து 2026 டிஎன்பிஎஸ்சிக்கு ரெடி ஆகிட்டாங்க. ஸோ நாங்கள் ஸ்டூடெண்ட்ஸ்க்காக நிற்போம் நிற்போம் அப்படி சொன்னவங்க கூட இப்போ யாருமே வந்து அந்த மாதிரி இல்லை. ஸோ இது எல்லாம் விதின்னு தான் நினைக்கிறேன். ஏன்னா இது வந்து இதில் வந்து பார்டரில் பாஸ் ஆனவங்க ஜஸ்ட்டு ஃபஸ்ட் அட்டம்ப்டில் பண்ணுறது கிடையாது, 2-3 வருஷம் பண்ணினவங்க தான். ஸோ அவங்களுடைய நிலமைய பார்த்தோம் அப்படின்னா அவங்களுக்குடைய கணக்கு இன்னும் ஒரு வருஷம் படிக்கணுமா, இன்னும் ஒரு வருஷம் வெயிட் பண்ணணுமா, வெயிட் பண்ணாலும் அதில் கிளியர் ஆகுவோமா? ஏன்னா நம்மளுக்கு க்ளோஸ் அப்பில் வந்துட்டு வந்துட்டு ஃபெயில் ஆகுறதோட வலி வந்து உணர்ந்தவங்களுக்கு மட்டும்தான் தெரியும். ஸோ இதே நிலமையில தான் இப்போ நானும் இருக்கிறேன். என்ன பண்ணனே தெரில. நிறைய பேர் சொல்கிறாங்க மூவ் ஆன் ஆகுங்க, நெக்ஸ்ட் எக்ஸாம் பாஸ் ஆயிடுவீங்க அப்படி சொல்லிட்டு. அதுக்கு ஒரு தைரியம் வேணும், அது ப்ரிப்பேர் பண்ணுறதுக்கு ஒரு மென்டல் கெப்பாசிட்டி வந்து வேணும். ஸோ இதில் கிடச்சிருந்தா இது வந்து நம்மளுக்கு ஈஸியாக இருந்திருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு தான் தோணிக்கிட்டே இருக்குது. வேக்கன்சி இன்க்ரீஸ் பண்ணுனா ஓரளவு கிடைக்கும் அப்படிங்கிற ஒரு நம்பிக்கை எனக்கு இருந்துச்சு. பட் இப்போ அதுவும் போயிட்டு, ஏன்னா வெரிஃபிகேஷன் லிஸ்ட் வந்ததுக்கப்புறம் 90% வந்து இன்க்ரீஸ் பண்ணுறதுக்கு வாய்ப்பே கிடையாது. அதுவும் இந்த தடவை அவங்க வந்து ஸ்டஃபனாக இருக்கிற மாதிரி தான் இருக்குது. ஸோ வந்து பார்ப்போம் என்ன பண்ணனே தெரில, இதுலேருந்து எப்படி வெளியில் வர்றதுன்னு தெரில. ஸோ உங்களுக்கும் இதே மாதிரி ஏதாவது ஃபீல் ஆச்சு அப்படின்னா கீழே வந்து கமெண்ட் பண்ணுங்கள்.